ஒரு நிமிட கதை. உலகின் மிக பிரம்மாண்டமான போர்க்கப்பல் அது. எதையும் வெல்லப் பிறந்தவன் நான் என்ற கர்வத்தில் மிதந்தார் அந்த கப்பலின் தளபதி. இப்போது கூட ஒரு போரை முடித்துவிட்டு வேறொரு பிரச்சனைக்குரிய நாட்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது கப்பல். இரவாக இருந்தாலும் தூங்காமல் அதன் மேல்தளத்தில் கம்பீரமாக நின்றிருந்தார் தளபதி. அப்போது கப்பலின் கேப்டன் தயக்கத்தோடு அருகில் வந்து, சார், நம் கப்பல் பயணிக்கும் பாதையில் தூரத்தில் ஒரு ஒளி தெரிகிறது. அநேகமாக அது இன்னொரு கப்பலாக இருக்குமோ என்று சந்தேகம் எழுகிறது. மோதினால் இருவருக்குமே சேதம் ஏற்படும். என்ன செய்யலாம் என்று கேட்டார். தளபதி உடனே சொன்னார், அவனை வேறு திசையில் நகர்ந்து போக சொல். கப்பலிலிருந்து உடனடியாக அந்த வெளிச்சம் இருந்த திசையை நோக்கி தந்தி செய்து போனது. இதே பாதையில் எங்கள் போர்க்கப்பலும் பயணிக்கிறது, நீங்கள் வேறு திசையில் செல்லுங்கள் என்று. அந்த முனையிலிருந்து உடனே பதில், எங்களால் நகர முடியாது, நீங்கள் வேறு திசையில் செல்லுங்கள். தளபதி கடுப்பாகிவிட்டார். எங்கள் உத்தரவுக்கு நீங்கள் அடிபணிய வேண்டும் என்று அடுத்த செய்தி அனுப்பினார். அப்போதும் நீங்கள் வேறு திசையில் மாறி பயணிப்பது உங்களுக்கு பாதுகாப்பானது என்றே பதில் வந்தது. இப்போது இன்னும் கோபமான தளபதி, இதுவரை தோல்வியே காணாத உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பலின் தளபதி உத்தரவிடுகிறேன், நீ நகர்ந்து வேறு திசையில் செல்கிறாயா அல்லது குண்டு வீசி உன்னை அழிக்கட்டுமா? பதிலும் கோபமாக வந்தது. முட்டாளே, யார் உத்தரவிட்டாலும் எங்களால் நகர முடியாது. உங்கள் எதிரே இருப்பது கப்பல் இல்லை, துறைமுகம். நீங்கள் பார்ப்பது கலங்கரை விளக்கத்தின் வெளிச்சம். நேராக வந்தால் மோதி நொறுங்கி விடுவாய். கர்வம் கண்ணெதிரே தெரியும் மகத்தான உண்மைகளை மறைத்துவிடும்.